கிளிநொச்சி திருவையாறு மகா வித்தியாலய மாணவர்களால் தமிழ் இணைய நிகழ்வு பலை கங்கை தமிழ்
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உலக சுற்றுலா தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிளிநொச்சியினுடைய பசுமை பூங்கா வளாகத்துக்குள் இருக்கின்றோம். இப்பொழுது காக்காகடச்சந்திலிருந்து பண்பாட்டு விழுமியங்களை வெளிப்படுத்துகின்ற வகையிலே பன்முகப்பட்ட கலைவண்ணங்களை இளைய தலைமுறையினர் இப்பொழுது மிகவும் கோலாகலமாக காவடி ஆட்டங்கள், கரகாட்டங்கள், அதுபோல மயிலாட்டம், மொயிலாட்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாரம்பரிய கலைவண்ணங்களை நிகழ்த்தியவாறு மிக பிரம்மாண்டமாக இப்பொழுது காக்காகடச்சந்திலிருந்து ஆரம்பித்திருக்கின்ற இந்த நடைபவனி வருகை கொண்டிருக்கிறது பசுமை பூங்கா வளாகத்துக்குள்ளே. இங்கே உட்புறத்திலே பார்த்தால் பன்முகப்பட்ட பாரம்பரிய உணவு வகைகள், அது போல கலை நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற காத்திருக்கின்றன. ஆகவே மிக பிரம்மாண்டமான நிகழ்வுகள் இங்கே நடைபெற காத்திருக்கின்றன. அரங்க நிகழ்வுகளாக பல கலை நிகழ்வுகளும் இடம்பெற காத்திருக்கின்றன. அதனுடைய ஒரு காணொலி தொகுப்பின் வழியாக நம் தமிழ் இணைய தொலைக்காட்சி என்ற யூடியூப் வலைத்தள வழியாக இதை பதிவிடுகின்றோம். அன்பான உறவுகளே, எங்களுடைய காணொலிகளை பார்க்கின்ற நீங்கள் உங்களது நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி முழுமையான உங்களது அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து வழங்க வேண்டும் என்பதை கேட்டு காணொலிக்குள்ளே செல்லலாம் வாருங்கள்.
இந்த நிகழ்வுகள் அனைத்து மக்களையும் இந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்குமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த பக்கம் வரையில அதால போக சொல்லுங்கடா. நீங்க அந்த சைடால விட்டு போங்க. தம்பி, அந்த சைடால விட்டு.
உலக ஒழுங்கமைக்கப்பட்டு இடம்பெற இருக்கின்றது பலை கங்கை தமிழ் தமிழ் மன்ற மரக்கால் நடனம் மிக சிறப்பான வகையிலே இடம்பெற இருக்கின்றது. மயிலாட்டம் வகையிலே இன்றைய தினம் தமிழர்களின் பண்பாட்டை முற்றுமுழுதாக வெளிப்படுத்தும் முகமாக.
விட்டு விட்டுறாங்க.
ஆட்டம், குதிரையாட்டம், மயிலாட்டம், பண்டைய மன்னர்களின் வேடம் புனைதல், ஒயிலாட்டம் என பல தமிழர்களின் பண்டைய பாரம்பரிய ஆரம்பமாகும் இந்த நடைபயணம் கிளிநொச்சி பசு அங்கே தினமும் நாளைய தினமும் மிக சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து மக்களும் இந்த நடைபயணத்தை பார்த்து இதோடு இணைந்து கண்டுகளிக்குமாறு நிகழ்வுகள் ஆரம்பமாகி இன்னும் சற்று நேரத்தில் கிளிநொச்சி காக்காகடை சந்தையில் இருந்து நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது. திருவையாறு மகாவித்தியாலய இன்னியம், கிளிநொச்சி கால் நடனம், பக்தர் குழாம் உட்பட கிளிநொச்சி கலைஞர்களின் மன்னராட்சி வேடப்பனையாளர் சகிதம் பண்பாட்டு ஊர்வலம் நகர்ந்து செல்ல இருக்கின்றது. இதேவேளை பசுமை பூங்காவை சென்றடைந்ததும் அங்கே மேடை நிகழ்வுகள் இன்றைய தினம் இரவு பத்து மணி வரை இடம்பெற இருக்கின்றது. தருகின்ற காட்சி இந்த வீதியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் இரவு நிகழ்வுகளாக இரவு பத்து மணி வரையும் மிக சிறப்பான வகையிலே நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. கரகம், கங்கை தமிழ் மன்றம், பச்சிலை பள்ளி, உழவர் நடனம், செரண்டிப் நிறுவனம் கிளிநொச்சி, கௌரவ விருந்தினர் உரை, கிராமிய இசை சங்கமம் செரண்டிப் நிறுவனம் அலங்கரித்த வகையிலே பொம்மலாட்டம்.
அதையே பார்த்து செய்து பயிற்சி எடுக்கலாம் பாருங்க.
காலை எட்டு மணி தொடக்கம் இரவு எட்டு மணி வரை மிக சிறப்பான வகையிலே இந்த தமிழர்களின் பாரம்பரிய உணவு பரிமாறுகின்ற நிகழ்வு பசுமை பூங்காவிலே மிக சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. அனைவரும் இந்த உணவு வகைகளை உண்டு
தம்பி அப்படியே மூவ் பண்ணுவோம். ஓகே.
இடம்பெற்று வர பரம செல்வ நற்சாலய மாணவர்களின் கிராமிய கலைகள் மிக சிறப்பாக இடம்பெற்று வர பாரம்பரிய பாட்டு வண்டில் புளியம்பொக்கனை உலக நடனம் கல்வி நிறுவனம் கிளிநொச்சி, கவனம் விருந்தினர் உரை, கிராமிய இசை சங்கமம் கல்வி நிறுவனம் கிளிநொச்சி, வால் நடனம் ஸ்ரீ ஆருத்ரா நற்னாலய முழங்காவில், ஊசல் கிளிநொச்சி ராமநாதன் மகாவித்யாலயம், காலை எட்டு மணி தொடக்கம் இரவு எட்டு மணி வரை தமிழர்களின் பண்டைய உணவு வகைகள் பரிமாறுகின்ற நிகழ்வுகளும் இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்வுகளை எல்லாம் அனைவரையும் கலந்து
அன்புள்ளங்களே, அனைவரையும் இங்கே மண்டபத்திற்கு வருகை தந்து அமர்ந்து நமது பசுமை பூங்கா வளாகத்திற்குள் வருகை தந்து உங்களுக்கென அமை ஒத்துழைப்பு நல்கும் வகையில் நமது பசுமை பூங்கா வளாகத்திற்குள் வருகை தந்து உங்களுக்கென இங்கே தயாரிக்கப்பட்டிருக்க.
உலக சுற்றுலா தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வடமாகாண சுற்றுலா பணியகம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தோடு இணைந்து நடத்துகின்ற இந்த நிகழ்வானது ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய நாள் மாலை நான்கு முப்பது மணிக்கு காக்கா கடச்சந்தியிலிருந்து ஆரம்பமாகி மிகவும் சிறப்பாக பசுமை பூங்காவை சென்றடைந்தது. இதனுடைய ஆரம்பத்தில் மயிலாட்டம், ஒயிலாட்டம், பண்டைய கால மன்னர்களுடைய வேடங்கள் புனைதல் மற்றும் கோலாட்டம், அதுபோல இன்னும் இனிய பல பாரம்பரிய கலை பிரம்மாண்டங்களோடு ஆரம்பமாகிய இந்த நிகழ்வு நடைபவனியாக இங்கே ஏனையின் வீதியூடாக பசுமை பூங்காவை வந்தடைந்து அங்கே மிகச் சிறப்பாக சிறப்பு விருந்தினர்கள், பிரதம விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அரங்கு நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்றன. சரியாக இரவு பத்து மணி வரைக்கும் இந்த நிகழ்வு நடைபெறுவதாக திட்டமிட்ட வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் ஏழாம் தேதி கூட மிக பிரம்மாண்டமாக உணவு திருவிழாவாக நடைபெறப் போகிறது. பாரம்பரிய உணவு வகைகள், உள்ளூர் உற்பத்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது கணிசமாக விலை குறைப்பிலேயும் தரமாகவும், இது முற்றிலும் உள்ளூர் உற்பத்திகள் என்பதால் தரமாகவும் சுவையாகவும் அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே நீங்களும் உங்களது உறவுகளோடு சென்று ஒரு இனிமையான பொழுதை கழிப்பதற்கு ஒரு உணவு திருவிழாவினுடைய ஏற்பாடாகவும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த உலக சுற்றுலா தினத்தை அனுஷ்டிக்கின்ற வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பசுமை பூங்கா வளாகத்திலே. ஆகவே இனிய பல நிகழ்வுகளாக அமைந்தன. மக்கள் பெரிதும் எதிர்பார்ப்புகளோடு அங்கு நடைபெறுகின்ற நிகழ்வுகளை பார்ப்பதற்கு ஆவலோடு இருந்ததையும் எம்மால் அவதானிக்க முடிந்தது. ஆகவே ஏழாம் தேதி நடைபெறவிருக்கின்ற இந்த உணவு திருவிழாவிலும் கலந்து கொண்டு நீங்கள் சிறப்பிக்கலாம் என்கிற தகவலையும் எமது இந்த காணொலி பதிவினூடாக பகிர்ந்து கொள்கின்றோம். அன்பான உறவுகளே, எமது காணொலியை முதல் தடவையாக பார்க்கின்ற உறவாக இருந்தால் தயவு செய்து எங்களுக்கு உங்களது அன்பை பகிர்கின்ற வகையிலே எமது யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி உங்களது அன்பான கமெண்ட்ஸ்களையும் எங்களோடு பதிவிட்டுக் கொள்ளலாம். உங்களது நண்பர்களோடையும் பகிர்ந்து தொடர்ந்து ஆதரவினை வழங்குங்கள். ஒவ்வொரு காணொலி பதிவுகளையும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.